விநாயகனே வெல்வினையை வேரறுக்க வல்லான். விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாய் தன்மையினால் கண்ணில் பணிவில் கனிந்து விநாயகனே வினை தீர்ப்பவனே. விநாயகனே வினை தீர்ப்பவனே. வேலமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. விநாயகனே வினை தீர்ப்பவனே. குணாநிதியே குருவே சரணம். குணாநிதியே குருவே சரணம். குறைகள் களைய இதுவே தருணம். குறைகள் களைய இதுவே தருணம். விநாயகனே வினை தீர்ப்பவனே. வேலமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. உமாபதியே உலகம் என்றாய் ஒரு சோற்றினிலே வலமும் வந்தாய். உமாபதியே உலகம் என்றாய் ஒரு சுற்றினிலே வலமும் வந்தாய். கணநாதனே மாங்கனியை உண்டாய். கணநாதனே மாங்கனியை உண்டாய். கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய். கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய். விநாயகனே வினை தீர்ப்பவனே. வேலமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. பாடல் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.